இல்லை யாரை சமாதானப்படுத்த போகிறேன், யாருக்கு வீடை வந்து பார்த்து வைக்க போகிறேன், இவளுக்கு நல்லவனாக நடக்கிறதா அவளுக்கு நல்லவனாக நடக்கிறதா, எனக்கு ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. நானும் சரி எங்கிட்டாவது ஒரு பக்கம் இல்லை இப்போ இவ இவ ஒரு ஐடியா சொல்கிறா, இதை கேட்குறதா இல்லை அவள் பிடிச்ச மொசலுக்கு மூணு காலம் நிற்கிறாளே அவளை பார்க்குறதானே தெரியலை. இவ இப்போ என்ன சொல்கிறா, ஒரே வழி ஐடியாவா, பேசாமல் சுமிக்கு வந்து நீ வந்து உங்கள் மையன் கூட இனிமேல் போய் அவள் சேர்ந்து இருக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கே வச்சு வீடியோ போடவும் அவன் விட மாட்டான். திருப்பி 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 இவ கால் கிளப்பி ஏதாவது ஒன்று போய்கிட்டு தான் இருப்பாள், பண்ணிக்கிட்டு தான் இருப்பாள். திருப்பி திருப்பி அவனை அடித்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆகத்தான் போகுது. அதுக்கு பேசாமல் உங்கள் அம்மா வீட்டிலேயே கொஞ்சம் ஜாமான் சட்டு வாங்கி போடு, இல்லை என்கிட்ட கூட நிறைய பாத்திரம் பண்டங்கள்லாம் அங்கே மிச்சம் இருக்குது. இந்த மேலே பரன் மேலே போட்டிருக்கிறது, அது போக வந்து சிலிண்டரு ரெண்டு இருக்குது, அதில் ஒரு சிலிண்டரை தர்றேன். கேஸ் அடுப்பு ஏற்கனவே இந்த யூஸ் பண்ணாமல் ஒரு அடுப்பு ஒன்று இருக்குது, அதையும் தர்றேன். பாதி பாதி ஜாமானை நான் இங்கேருந்து நான் தர்றேன், கொண்டுகிட்டு போய் வச்சு உங்கள் அம்மா வீட்லேயே பாத்திரம் பண்டங்கள் எல்லாத்தையும் வச்சு பத்தாவதுக்கு நீ கொஞ்சம் போட்டு வாங்கி கொடுத்து உங்கள் அம்மா வீட்லேயே கூட இருக்க சொல்லு, அதுதான் இப்போதைக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. நான் என்ன சொல்கிறேன், ஒரு நாள் ரெண்டு நாளைக்கே அங்கே போய் லைவ் போடும்போது ஊடால ஊடால வந்து தொண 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 தொணன்னு சொல்லி அணத்தல், தொண தொண தொணன்னு ஏதாவது ஒன்று பேசுனா கமெண்ட் பண்ணுறவங்களை திட்டுறது, யாரையாவது வம்புழுக்கிறது, கமெண்ட் கம்யூனிட்டி போஸ்ட் இப்போ தான் ஒரு நாலஞ்சு நாளாக இல்லாமல் இருக்குது, அப்புறம் திருப்பி ஆரம்பிச்சிருவா. இது எனக்கு தேவையில்லாத வேலை. எனக்கு லைவுனா ஒரு ஒரு சுதந்திரமாக ஒரு பேசுகிறதுக்கு வந்து ஒரு வெளிப்பாடாக ஒரு தொல்லை இல்லாமல். இந்த நேற்றே பாருங்கள், இவ வந்து உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் இங்கேருந்து அங்கே ஒரு கமெண்ட்டை போட்டா, அதுக்கே நான் டென்ஷன் ஆகி சூனா பூனா தேனான்னு சொல்லி இவளை திட்டி பெரிய பஞ்சாயத்தாகி போய் அப்புறம் திருப்பி நைட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்து சேர்றதுக்குள்ளே பெரும்பாடாகி போச்சு. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எனக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது, அதை நான் கெடுத்துக்கிறதுக்கு விரும்பலை. அவள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை எனக்கு வந்து உங்கள் அம்மா வீடும் வேணாம், என் மகன் வீடும் வேணாம், புதுசாக எனக்கு தனியாக வந்து ஒரு இடத்துல புதுசாக வீடு பிடிச்சி கொடு, அது பக்கமாகவோ தூரமாகவோ இல்லை வெளியூரோ உள்ளூரோ ஏதோ ஒரு இடம். ஏன்னா பெத்த பிள்ளை வந்து இப்போ பார்க்க மாட்டேங்கிறா, ரெண்டு மூணு நாள் அவங்களுக்குள்ள பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வீடை பிடி, அட்வான்ஸை கொடு, நீ எது அதை அப்புறம் என்ன பிடுங்குற வேலையாக பார்க்குற, அதை விட யூடியூப்பில் வர்ற வருமானத்தை பூரா அவன் கவட்டக்குள்ளேயே போய் நெப்புனேன்னா அவளுக்கு எப்படி கொடுத்தாலும் பத்தாது. மாதத்துக்கு அஞ்சு பவுன் நகையாக வாங்குறா, அது எப்படி வருது? அப்போ நீங்கள் குற்றாலம் போய் வேறு எதுவும் அஜால் குஜால் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்னைய பல மாதிரி என்னையவே இன்சல்ட் பண்ணுற மாதிரி, என்னைய கேவலப்படுத்துகிற மாதிரி பல விஷயங்களை அவள் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா. இப்போ அவளுக்கு தேவை என்ன, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸில் ஒரு வீடை பிடிச்சி கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபா வாடகையில் ஒரு வாடகை கொடுக்கணும், அதுவும் அவள் கொடுக்க மாட்டாளா, நான் தான் கொடுக்கணுமா? ஆக உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி எனக்கு போகிற இடம் பக்கம் இடி. இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. நான் சரி அவளுக்கு நல்லவளாக நடக்கிறதா, இல்லை இவளை பாதுகாக்கிறதா, இல்லைன்னா இவ நான் இப்போவே நான் ஓடி போகிறேன், நான் வீட்டை விட்டு போகிறேன், சரி அப்படியாவது போய் தொலையட்டும், இந்த வீடை வந்து நம்ம இது பண்ணிக்கிடுவோம், சுமியை கூப்பிட்டு இங்கே வச்சுக்கலான்னு பார்த்தா அதுவும் நடக்காதான். வீட்டு ஓனர்கிட்ட பேசி மொத்த காசையும் வாங்கிட்டு நான் கிளம்புறேன். என் உன் கூட இருந்ததுக்கு ஆறு வருஷம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு எனக்கு மிச்சம் அதுன்ட்டு போகிறேன். அப்போ நகை அதையும் தான் எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் என்ன அதை உன் பொண்டாட்டிக்கா கொடுத்து உனக்கு தள்ளிட்டு போவாங்க அப்படிங்கிறா இவ. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், இந்த ஒரு தடவை சூர்யா கிட்ட தான் நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்க போகிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் சொல்ல போகிற விஷயம் சூர்யாவுக்கே தெரியாது. அவள் என்னதான் பண்ணாலும் விடமாட்டாள். இப்போவே காலையில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு நான் வந்து இருபது பேரை கூப்பிட்டு வர்றேன், நான் ஜமாத்துக்கு போகிறேன், நான் காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் கொடுக்க போகிறேன், எனக்கு நீதி வேணும், எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி அவள் என்னமோ உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ணாத அளவுக்கு இறங்கி ரொம்ப தர்ணா போராட்டம் இன்னும் ஒன்று தான் பண்ணலை, அந்த அளவுக்கு என்னையை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நான் ஒரே தான் என்ன சொல்கிறேன்னா, செலவோட செலவு போனது போகட்டும். ஏன் இந்த வட்டம் ஒரு வட்டம் ஒரு நகை வாங்கலைன்னு நினச்சிக்க, ஐம்பதாயிரம் ரூபாங்கிறது எவ்வளவு? ஒரு அரை பவுன் நகை வாங்குற காசு. இன்றைக்கி நகை ரேட்டு எவ்வளவு? ஒரு பவுன் வந்து ஒரு லட்சத்தை தாண்டிருச்சு. அரை பவுன் நகையோட ரேட்டு ஐம்பதாயிரம் ரூபா, செய்கூலி சேதாரத்தோட அறுபது ரூபா வரும். அதை மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு அட்வான்ஸை போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பாய், படுக்கை, தலாணி, பாத்திரம் பண்டம், ஒரு ஏதோ காய்கறி ஜாமான் ஏதோ வாங்கி போட்டு ஒரு திருப்தியாக ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. இல்லாட்டி அவள் தினம் தினம் எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் தினம் போக, அவளுக்கு காலையில் வடை, இட்லி, திருப்பி மத்தியானத்துக்கு சாப்பாடு, சட்டினி, திருப்பி நைட்டுக்கு புரோட்டா, சால்னா, இதுக்கு தான் வந்து எங்கள் அம்மா என்னை வந்து பெற்று விட்ருக்க. எங்கள் அம்மாவுக்காக செஞ்சேன் ஒரு காலத்தில். காலையில் எந்திரிப்பேன், டீ வாங்கி கொடுப்பேன், வடை வாங்கி கொடுப்பேன், ரெண்டு பொங்கலை வாங்கி கொடுத்துட்டு வருவேன். மத்தியானத்துக்கு போவேன், இந்த இவ ஏதோ செஞ்சு வச்சுருப்பா, ஒரு நாலு மணி நாலரை மணி போல் நான் லைவ் போட போகிறதுக்கு முன்னால் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுப்பா. வாங்கிட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நைட்டுக்கு ஏதோ முருகன் இட்லி கடையில் போய் ரெண்டு இட்லியை வாங்கினேன், கொடுத்தேன். என் வாழ்க்கை எங்கள் அம்மாவுக்காக அதை நான் செய்யலாம். ஆனால் இவ எதுக்காக இவளுக்கு நான் செய்யணும்? பேர் தான் கட்டின பொண்டாட்டி. நான் ஒரு ஒரு வருஷமாக போய் உள்ளே இருந்தப்ப என்னைய பார்க்க மனு பார்க்க வந்தாளா, இல்லை எனக்கு எதுவும் வந்து வக்கீல் ரெடி பண்ணாளா, இல்லை என்னைக்காவது ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தாளா, இல்லை ஏதாவது ஜாமீனுக்கு பெயிலுக்கு ஏதாவது ரெடி பண்ணாளா? ஒன்றுமே கிடையாது. வந்தால் வரவுல வைப்போம், போனால் செலவில் வைப்போம்னு சொல்லி என்னைய வந்து காசை பிடுங்கிறதுக்காகவும் என்னுடைய உழைப்பை உறிஞ்சுறதுக்காகவும் தான் என் குடும்பம் இருக்கே தவிர என் மேலே அக்கறை இல்லை. இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக நல்லா என்றைக்கோ நல்லா வந்து இது டிபி நோய் வந்தப்பவே கோ இதில் இருந்தப்போ கோயம்புத்தூரில் இருந்தப்போ மண்டையை போட்டிருக்க வேண்டியவன். ஏதோ வந்ததுக்கப்புறம் எனக்கு சூர்யாவும் சூர்யாவுக்கு நானுமா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் சாக புழைக்க கிடந்தவனை காப்பாற்றி இன்றைக்கி ஆரோக்கியமாக ஒரு ஒரு மனுஷனாக என்னை இங்கே உட்கார வச்சுருக்கான்னா அதுக்கு காரணம் சோறு. அதை போட்டு வளர்த்தது யார்? இந்த சூர்யா தான். இவளை தவிர நான் எங்கேயும் போய் எவளுக்கும் போய் இப்போ இதை பண்ணி அதை பண்ணி அவளுக்கு தேனோ சோறு கொண்டு போய் கொடுக்க அப்படியே ஒரு ஐடியா சொல்லிட்டேன். எப்போ அவளை வேற ஆளாக நினைக்காத. யாருக்கிட்ட? சுமிக்கிட்ட. சூர்யாவை பற்றி சொல்கிறேன், வேற ஆளாக நினைக்காத. என்கிட்ட உன உன்னால் முடியாத ஒரு விஷயத்த அவள் எனக்கு கொடுத்தா, அதனால் அவகிட்ட நான் போனேன், இருக்கேன், வைக்கிறேன். அவள் கையால் சோறாக்கலைனாலும் நான் என் க காசில் தான் வாங்கின அரிசி, பருப்பு, பொருட்கள், மளிகை ஜாமான் எல்லாமே அதில் சமையல் பண்ணி என் கைப்பட அவள் தான் செஞ்சு கொடுத்தா நீ கூட சந்தேகப்படலாம். அதில் ஏதோ ஸ்லோ பாய்சன் வச்சுட்டாவ, இல்லை வேறு ஏதோ ஒன்று அவள் செஞ்சு விட்டுட்டா, செய்வனையை செஞ்சு விட்டுட்டா அப்படி கூட நீ நினைக்கலாம். என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, என் கையால் உனக்கு இங்கேருந்து சமைச்சு கொண்டு வந்து கூட நான் தர்றேன், நீ சாப்பிடு அப்படின்டா. அதுவும் வேணாம், எதுவுமே வேணாண்டா. மாங்காய் தின்னேங்க, அது என்னடான்னா வாய்க்குள்ளே போய் அந்த சக்கை இருக்குது பார்த்தீங்களா, போய் சிக்கிக்கிட்டு பேசும்போதெல்லாம் வாய் வழியாக வருது, துப்பிட்டேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, இவ கையால் வேணாம், என் கையால் நான் செய்கிற சாப்பாடை கொண்டு வந்து தர்றேன், சாப்பிடு. சரி, எங்கேயும் கூட போக வேணாம். அந்த லைவ் போடுற ஒரு மணி நேரம் மாத்திரம் மொட்டை மாடியிலையோ இல்லை பக்கத்து வீட்லேயோ இல்லை அந்த ஒரு மணி நேரம் மாத்திரம் உங்கள் சித்தி வீடு இருக்குது, உங்கள் சின்னம்மா வீடு இருக்குது, உங்கள் சொந்தக்காரங்க வீடு இருக்குது, அங்கே போய் இரு. என்னங்க வீடு பிடிக்கிற வரைக்கும், ஏன்னா இப்போதைக்கு என்னால் வீடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவளும் அம்பதாயிரம் ரூபா கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறா, அவளும் எனக்கு இப்போவே வீடு பிடிச்சி கொடுத்தா கொடு, இல்லைன்னா என் மகன் வீட்டுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. இதுதான் என்னுடைய தீர்வு. நானே சாப்பாடை ரெடி பண்ணி கொண்டு வந்து தர்றேன், நீ வச்சு சாப்பிட்டு பேசாமல் எங்கள் அம்மா வீட்டிலே இரு. பாத்ரூமுக்கு கதவை மாற்றியாச்சு. அது போக உனக்கு அப்பப்போ இந்த சுடுதண்ணி வைக்கணுமா, இல்லை வேறு ஏதாவது பால் வாங்கி எதுவும் காய்ச்சி குடிக்கிறியா, ப்ரெட்டில் முக்கி சாப்பிடணுமா, ஒரு எலக்ட்ரானிக் ஸ்டவ்வு வாங்கி தர்றேன் வச்சுக்க. குளிர் அடிக்குதா, ஒரு வாட்டர் ஹீட்ரு வாங்கி தரேன், அதை போட்டு ஹீட் பண்ணி சுடுதண்ணியில் குளி. இப்போயும் நீ வந்து மூணு நாலு நாள் ஆக போது, இப்போ வரைக்கும் நீ குளித்த மாதிரி எனக்கும் தெரியலை, நானும் பார்க்கலை, நான் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் நீ சொன்ன மாதிரி சித்தியை குளிக்கிறதை எட்டி பார்த்தேன், பொண்டாட்டியை குளிக்கிறதை எட்டி எட்டி பார்த்துட்டேன்னு சொல்லி ஊர் பூரா தண்டரா போடுவேன். அதனால் ஒரே வார்த்தை நான் என்ன சொல்கிறேன், உனக்கு தேவையானதை இப்போதைக்கு இன்ஸ்டன்ட், அதாவது தவணை முறையில் எதை வேணுமோ வாங்கித்தாரேன். ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டவ், ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், ஒரு இன்ஸ்டன்ட் சாப்பாடு. அதுக்காக நான் உனக்கு இன்ஸ்டன்ட் புருஷன் கிடையாது, நான் உன் சொந்த புருஷன், இவளுக்கு தான் வாடகை புருஷன். உனக்கு வேணுங்கிறத நான் செஞ்சு தர்றேன், தயார்னா சொல்லு, சாயங்காலம் வர்றேன் ஆறு மணி லீவு. எனக்கு கூட இன்றைக்கி கூட அங்கே ஆறு மணி லீவு போடுறதுக்கு விருப்பம் கிடையாது. பேசாமல் இங்கே கூட உட்காந்து ஆறு மணி லீவை போட்டுடலாமான்னு யோசிக்கிறேன். இவ கூட பரவாயில்ல, அதாவது பேய்க்கு பயந்து பிசாசுக்கிட்ட போனால் பிசாசு அது வேலையை காட்டுது. ஆக ரெண்டு பக்கமே ரெண்டுமே ரெண்டு சைத்தான். இது சைக்கிளில் வருது, அது பஸ்ஸில் வந்திருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு பேருமே எனக்கு வேணாம். இங்கே பேசாமல் இந்த இந்த ஒரு ரூம் இருக்குது இந்த பக்கத்தில், இந்த ரூம்குள்ளே போய் உட்காந்து கூட நான் லைவ் போடுறேன். எனக்கு யார் அல்ல தொல்லையும் வேணாம். ஒன்று நான் சொல்கிறத கேட்கணும், இல்லையா சூர்யா சொல்கிற ஐடியாவும் நல்ல ஐடியா தான், அதுபடி போ. இதுவும் இல்லாமல் அதுக்கும் இல்லாமல் தானும் படுக்காமல் தள்ளியும் படுக்காமல் என்னை வாழவும் விடாமல் வழியும் விடாமல் எதுக்கு உனக்கு இந்த வேலை? ஒரே வார்த்தை சொல்கிறேன், எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறதா இரு, சாப்பாடு வந்து ஆக்கி கொண்டு வந்து தர்றேன். உனக்கு ஹோட்டல் சாப்பாடு தினம் சாப்பிட்டேன்னா உன் வயிறு புண்ணாக போயிடும். இந்தா நான் நாலு நாளைக்கு போய் குற்றாலத்தில் போய் சாப்பிட்டேன், வயிறு சேராமல் அஜீரண கோளாறு வந்து அங்கங்கே உடம்புல கட்டி வந்தது தான் மிச்சம். அதனால் உன் உடம்பு ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, தையல் போட்டவ, கொஞ்சம் நான் சொல்கிற மாதிரி கேளு. நானே சமைச்சு கொண்டு வந்து தர்றேன். இந்த இப்போ கூட தான் இந்த ரத்த பொரியல், மீன், மீன் பொரிச்சது, பூண்டு குழம்பு இருக்குது. மத்தியானம் கூட கொண்டு வந்து கொடுக்கணுமா? அலுப்பு பார்க்காம வர்றேன். இப்போ கூட இந்த ஒரு அரை மணி நேரம் தான் வந்து கொடுத்துட்டு கூட வர்றேன். இந்த வீடியோ நீ பார்ப்ப. ரெண்டு மணிக்கு ஷார்ப்பாக உனக்கு சோறு வந்துடும். பதிலை சொல்லு. ஓகேனா வர்றேன், இல்லையா பேசாமல் எங்கள் அம்மா வீட்டில் இரு, இல்லையா திருப்பி நீ பாண்டிச்சேரிக்கே கூட கிளம்பி போயிரு. என்னை ஆளை விடு. என்னால் இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து ஜீவன் ஆற்ற முடியாது. பிள்ளைக்காக வந்தேன்ட, பெத்த பிள்ளை அங்கே தனியாக வந்து தவிக்கிறேன் அச்சுமையேண்ட. இப்போ என்னடான்னா ரெண்டு பேருக்குள்ளேயுமே லடாயை வந்து சண்டை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. நான் என்ன மனுஷனா இல்லை மாடா? யார் யாருக்கு தான் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன்? பெரியவன் கூட சண்டை, சின்னவன் கூட சண்டை, ஏன் கூட சண்டை, நீ பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற. ஆக இதில் எல்லா பேருமே அனுசரித்து போகிறதுக்கு தயார். ஆனால் நீ மாத்திரம்தான் இன்னமும் வந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது, என் மகன் வீட்டுக்கு போக மாட்டேன், அவன் என்னை அடிப்பேன் மிதிப்பானா. நீ ஒழுக்கமாக இருந்தால் ஒழுங்காக இருந்தால் அவன் அடிக்கிறான். நீ தேவையில்லாமல் சுகைலுக்கு கேக்கு வெட்டின, தேவையில்லாமல் என் பேரனை கூட்டு போன, அதனால தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனையும் உண்டாச்சு. இப்பயும் நீ ஒரே வார்த்தை இப்போ இப்போ எப்படி இருக்க, கம்யூனிட்டி போஸ்ட்டு போடாமல் என்னவனே மன்னவனேன்னு சொல்லாமல் அப்படி இருந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிட்ட. காலையிலே ஏதோ ஒரு சோகப்பாட்டை போட்டு அழுதுகிட்டு உட்காந்து சீனை போட்டுக்கிட்டு இருந்த. உன்னையெல்லாம் திருத்த முடியாது. ரெண்டு நாள் ஒழுக்கமாக இருந்த, இந்த மூணாவது நாள் பழைய குருடி கதவை துரடின்னு சொல்லி சோகப்பாட்டை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டேன். இப்போ பார்க்குறவன் என்ன சொல்லுவேன், இது திருந்தாது மாமா, நீ தேவையில்லாமல் இவ்வளோ திருத்துன்னு நினைக்காதம்பாங்க. சாயங்காலம் ஆறு மணியில் இவ்வளோ வந்து நீ திருந்த போகிறது கிடையாது, எதை நினச்சி வருந்த போகிறதும் கிடையாது, இனிமேல் உனக்கு வாலிபமும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, வயசாகி போச்சு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? பேரனுக்கு பேம்பர்ஸ் வச்சோமா, பிள்ளைக்கு சோறாக்கி போட்டோமா, வாழ்க்கையை அப்படி ஓட்டிட்டு போவேன் கழுத. சும்மா உக்காந்துக்கிட்டு சுகையில் என்னவன் மன்னவன் இதெல்லாம் அப்படி சொல்கிறீங்கள. அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்சி ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸை கொடு, வாடகை கொடுன்னு சொல்லி என்கிட்ட எதுக்கு கேட்குற? அதே அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே. யாருக்காக கண்ணீர் விடுறியோ அவங்க தான் உனக்கு செலவு பண்ணுவாங்க. கண்ணீர் விடுறது எவனுக்கோ ஒருத்தனுக்கான், காசு கேட்குறது என்கிட்டயான். இது எந்த ஊரில் நியாயம்? இந்த ஏதோ ஒரு இது சொல்லுவாங்களே பழமொழி, ஊராம்புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானாக வளரும்னு. அதை மாதிரி எவனுக்கோ கண்ணீர் விடுறான், அவனுக்கு வந்து எல்லாம் பார்க்குறா பண்ணுவான். நான் உட்காந்து இவளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் என் கால கொடுமைங்கிறது. ஆக மொத்தத்தில் எல்லாருக்குமே நான் தாங்க இழிச்சா வாயேன். இவன் ஒரு பக்கம் என் காசை பூரா பிடுங்குறா, அவன் ஒரு பக்கம் ஏற்கனவே பிடுங்கி தள்ளிட்டான். ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் வீடு எழுதி கொடுத்தாச்சு, மூணு பிள்ளைய கொடுத்தாச்சு, சொத்து பத்தெல்லாம் கொடுத்துட்டு தான் நான் வந்திருக்கேன். திருப்பி திருப்பி என் கூடயே வந்துக்கிட்டு என்கிட்டயே வந்துக்கிட்டு காசை கொடு அட்வான்ஸை கொடுன்னா கேட்குற ஆள்கிட்ட போய் கேளுனாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், நான் ஜமாத்துக்கு போகிறேன், இந்தா இப்போ பாரேன் சாயங்காலத்துக்குள்ளே பாருங்களேன் என்னென்ன இலவை கூட்டி பயிர் அவிக்கிறான்னு, இந்த என்னை சாயங்காலம் கூப்பிட்டு விட போகிறாங்க, என்னான்னு போய் பேசி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது தான் என் என் பெரிய தலையாய பிரச்சனையாக இருக்குது. சரி பார்க்குறேன் என்னான்னு முடிச்சுட்டு கூப்பிட்றேன். நாலு மணிக்கு அநேகமாக போனாலும் போவேன். ஏன்னா அவள் பண்ணுற வேலை தான் எனக்கு இப்போ த இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு ஃபோன் பண்ணிட்டான் அடுத்தடுத்து.
கண்டிப்பாக அங்கே பள்ளியாசலில் போய் நின்றுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் ஃபோன் மேலே ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த லைவ் வீடியோ முடித்தோடனே என்னன்னு கேட்குறேன். ஆறு மணிக்கு வந்து என்னங்கிறத தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.